சார் எப்போ வந்தாலும் கடையில் நீங்கள் ஏதாவது பொருள் வாங்கினீங்கன்னா ஃப்ரீயாக அள்ளி கொடுப்பாருங்க.
சார், உங்களுக்கு டிஸ்பிளே வந்து ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். Buy one get one, buy one get five, buy one get seven, buy one get 12 இப்படிங்கிற கான்செப்ட்ல நம்ம கொண்டு போகிறோம்.
ஓகே.
1 + 4 years warranty உண்டு. ஒரு வருஷம் மெயின் வாரண்டி, 4 வருஷம் சர்வீஸ் வாரண்டி உண்டு. ஸ்க்ரீன் உடைந்தாலும் சரி உங்களுக்கு 50% உங்களுக்கு கிளைமேஜ் உண்டு.
டிவி வாங்கினா Fridge ஃப்ரீயா?
அப்சல்யூட்லி வாங்கிக்கலாம்.
டிவி வாங்கினா வாஷிங் மிஷினே ஃப்ரீயாக கொடுத்துறீங்க.
அப்சல்யூட்லி 9999 ரூபாய்க்கு இந்த டிஜே சிஸ்டமோட உங்களுக்கு 32 இன்ச் ஸ்மார்ட் டிவி அப்சல்யூட்லி நம்ம ஃப்ரீயாக கொடுத்தோம்.
ஸோ இந்த நியூ இயர் பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நல்ல விஷயம் நடக்கலன்னு சொல்லி நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா? அதாங்க தப்பு. எஸ்விஎம்சி மார்க்கெட் இருக்கும்போது எப்படி நல்ல விஷயம் நடக்காமல் இருக்கும்? இங்கே பாருங்க, இது எல்லாமே வந்து ஃப்ரீயாக அள்ளி கொடுக்குறாங்க. என்னடா கடையை காலி பண்ண போறாருன்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். அதுதான் இல்லை. சார் எப்போ வந்தாலும் கடையில் நீங்கள் ஏதாவது பொருள் வாங்கினீங்கன்னா ஃப்ரீயாக அள்ளி கொடுப்பாருங்க. சரிங்களா சார்? வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், சௌக்கியம், ரொம்ப சௌக்கியம்.
ஓகே. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 பிரான்ச் வச்சுருக்கீங்கல்ல?
Yes sir.
ஆனால் திருப்பூர் தான் மெயின் பிரான்ச்சுங்களா?
திருப்பூர் தான் முக்கியமான பிரான்ச் சார்.
ம் ம் ஓகே.
கோயம்புத்தூர் பிரான்ச் இருக்குது, அது இல்லாமல் நமக்கு ஈரோடு இருக்குது, சென்னை இருக்குது, ஹைதராபாத், விஜயவாடா, ஏகப்பட்ட பிரான்ச்சஸ் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் ப்ரோ.
ஆ ஓகே சார், நான் எப்படி பிட்டே போடுறேன்னா ஃப்ரீயாக கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி இல்லை உண்மையிலே கொடுக்குறோமா?
சார், நம்ம என்றைக்குமே நம்ம வந்து நம்ம சொல்கிற வார்த்தை கண்டிப்பாக இன்றைக்கி வரைக்கும் நம்ம பண்ணி தான் கொடுத்துருக்கோம்.
ஓகே,
தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்ச கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 பொருட்கள் மேலே ஆஃபரில் கொடுத்தது அந்த ஹிஸ்ட்ரி எனக்கு தான் இருக்கும் கண்டிப்பாக.
கண்டிப்பாக
ஸ்டில் சின்ஸ் 5 வருஷமாக நம்ம வந்து ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம். ஆஃபர்னாலே நம்ம கிரியேட் பண்ணி நம்ம தமிழ்நாட்டில்.
எஸ்விஎம்சி மார்க்கெட்டிங் தான்.
ஸோ எஸ்எம்சி மார்க்கெட்டிங் நம்ம சானியோ தான், அதில் எதுவும் மாற்றமே இல்லை.
ம்
என்றைக்கு நம்ம வந்து கண்டிப்பாக 100% நம்ம சொல்கிறது கண்டிப்பாக நம்ம கொடுத்துருவோம், அவ்வளோதான்.
கண்டிப்பாங்க. சாருக்கு கூடிய விரைவில் ஒரு சிலை வைக்கிறோம். சரிங்களா சார்?
சிலலாம் வேண்டாம் சார்.
இன்னைக்கான ஆஃபர்ல என்னதுங்க சார் அப்படியே சொல்லிடலாம்.
ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புத்தாண்டு இருக்குது, அது இல்லாமல் பொங்கல் இருக்குது.
ம் ம்
இந்த ஜனவரி ஃபுல்லாக இந்த தாட்டிக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து ஒரு சூப்பரான சிறப்பான ஆஃபர் சார். இது சிறப்பான ஆஃபர், மகிழ்ச்சியான ஆஃபர்.
ஓகே
இது 100% நல்ல மகிழ்ச்சியான செய்தி இது.
ஓகே. ம்
ஸோ இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ வரைக்கும் நம்ம வந்து ஒரு சின்ன சின்ன கெசட்ஸ் நம்ம வந்து ஆஃபராக நம்ம கொடுத்தோம்.
ஓகே.
பட் இப்போ வந்து ஒரு பெரிய பெரிய ஒரு கெசட்ஸ் வந்து நம்ம வந்து ஆஃபராக கொடுக்க போகிறோம்.
ம் ஓகே
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா buy one get one, buy one get five, buy one get seven, buy one get 12 இப்படிங்கிற கான்செப்டில் நம்ம கொண்டு போகிறோம்.
ஓகே.
ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்கலாம், இப்போ ஒரு பேட்டரி கார் ஜீப் இருக்குது உங்களுக்கு பிள்ளைங்களுக்காக. ஸோ இன்னைக்கு குழந்தை செல்வங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தமிழ்நாட்டு நம்ம அண்ணன் தம்பிங்களுக்கு நம்ம கொடுத்தோம், நம்ம ஐயாங்களுக்கு கொடுத்தோம் நம்ம.
இதெல்லாம் எதுக்கு சார் கொண்டு வந்துருக்கீங்க? ம் ம்
பட் அக்கா தங்கச்சிங்களுக்கு நம்ம வந்து ஆஃபர்ஸ் வந்து கொடுக்குறதுக்கு நம்ம கம்மி பண்ணிட்டோம்.
ம்
பட் அந்த அக்கா தங்கச்சிங்களுக்கும் நம்ம அம்மாமார்களுக்கும் நம்ம ஆஃபர் வந்து நம்ம வாஷிங் மிஷின் நம்ம ஆஃபர் கொடுக்க போகிறோம்.
இப்போ கொடுக்குறோம்.
அதே மாதிரி கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு வேணுங்கிற நம்ம உபயோகப் பொருளை ஃப்ரிட்ஜ் வந்து நம்ம ஆஃபர் கொடுக்க போகிறோம்.
ஓகே ஓகே
அண்ட் குழந்தை செல்வங்களுக்காக இந்த பேட்டரி கார்டு நம்ம இலவசமாக கொடுக்க போகிறோம்.
ஓகே.
ஸோ ரகரகமான ஆஃபர்ஸ் வந்து இப்போ நம்ம கண்டிப்பாக சூப்பர்பான ஆஃபர்ஸ் நம்ம கொடுக்குறோம். என்னென்ன ஆஃபர் இருக்குன்னு நம்ம கண்டிப்பாக போய் பார்த்தலாம்.
பார்த்துடலாம். ஆஃபர் அப்படி சொல்லிடலாங்க சார்.
கண்டிப்பாக சொல்லலாம் சார். ஸோ இப்போ வந்து இன்னைக்கு எல்லாருமே டிவிஸ்னாலே பார்த்தீங்கன்னா இந்த 32லேருந்து 43க்கு நிறைய பேர் எல்லாம் ஜம்ப் ஆயிருக்காங்க.
ம் ம்
இன்னைக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா மீன்ஸ் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே ஸோ இன்னைக்கு எக்கனாமியில் வந்து ரொம்ப வளர்ந்துருக்காங்க.
ம் ம்
ஸோ அந்த வளர்ந்த அந்த ஒரு சிறப்பான டைமில் வந்து பார்த்தீங்கன்னா 32லேருந்து நான் நம்மளும் 43 வந்து பெஸ்ட் பட்ஜெட்டில் நம்ம கொண்டு போகிறோம் சார்.
எவ்வளோ கொடுக்குறீங்க, என்னென்ன ஆஃபர் கொடுக்குறீங்க?
ஸோ 43 இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட bezelless model Android smart TV உங்களுக்கு நானோ ஸ்மார்ட்டுங்கிற மாடல் வந்து 2 GB 16 GB இருக்கும்.
ஓகே.
ஐபிஎஸ் டிஸ்பிளே வருது உங்களுக்கு.
IPS display in place சுவிட்சிங் சார். உங்களுக்கு டிஸ்பிளே வந்து ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனி வாரண்டி மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறதான 1+4 இயர்ஸ் வாரண்டி உண்டு.
ம் ம்.
ஒரு வருஷம் மெயின் வாரண்டி, 4 வருஷம் சர்வீஸ் வாரண்டி உண்டு. ஸ்க்ரீன் உடைந்தாலும் சரி உங்களுக்கு 50% உங்களுக்கு கிளைமேஜ் உண்டு.
ஓகே.
எக்ஸாம்பிள் ஒரு 10,000 ரூபா கஸ்டமர் டிவி வாங்குறாங்களா, டிவி உடஞ்சிருச்சா, இன்னும் ஒருத்தர் வேணும் 5,000 ரூபா கொடுத்தீங்கன்னா புது டிவி கொடுத்துருவோம்.
ம்.
ஸோ இந்த மாதிரி வாரண்டி மார்க்கெட்டில் இன்றைக்கி வரைக்கும் யார் கொடுக்கல, கொடுக்க மாட்டாங்க கூட.
புதுசு.
ஸோ இந்த வாரண்டி கண்டிப்பாக நம்மகிட்ட மட்டும் தான் இருக்குது. கண்டிப்பாக இது யூஸ் பண்ணிக்கங்க.
ஓகே.
அதே மாதிரி 43 இன்ச்சஸ் உங்களுக்கு nano smart TV 2 GB 16 GB IPS display எடுத்தவங்களுக்கு இந்த அடிக்கு ஒரு சூப்பர்பான ஆஃபர் தரேன் சார்.
ம். ஓகே.
எக்ஸ்க்ளூசிவான ஆஃபர்.
ம்.
இந்த ஃப்ரிட்ஜ் வந்து 175 லிட்டர் ஃப்ரிட்ஜ் வந்து கண்டிப்பாக அவங்க இலவசமாக எடுத்துக்கலாம்.
சார், டிவி வாங்கினா ஃப்ரிட்ஜு ஃப்ரீயா?
அப்சல்யூட்லி வாங்கிக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியில் எந்த ஷோரூம்க்கு போங்க, நீங்கள் பெரிய பெரிய ஷோரூம் போங்க, ஒரு 43 இன்ச் டிவி பார்த்தீங்கன்னா அவங்க கண்டிப்பாக அவங்க 24,000 to 30,000 ரூபா சொல்லுவாங்க சார்.
ம் ம்.
நீங்கள் கண்டிப்பாக எங்கே வேணாலும் கேட்கலாம், எந்த பிராண்டும் கேட்கலாம்.
ஓகே.
பட் நம்ம பிராண்ட் சன்யோ பிராண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 23,499 ரூபாய்க்கு 23,499க்கு உங்களுக்கு அதே சேம் ப்ரைஸில் இந்த 175 லிட்டர் ஃப்ரிட்ஜ் வந்து நம்ம அப்சல்யூட்லி ஃப்ரீ கொடுத்துருவோம்.
ம். ஓகே. கொடுத்துடலாம்.
Include with 5 years fridge warranty also.
Warranty. okay.
5 வருஷம் ஃப்ரிட்ஜ் கூட வாரண்டி இருக்கும்.
கொடுக்குற ஐட்டத்துக்கு வாரண்டி கொடுத்துட்றீங்க.
100% அதுக்கும் வாரண்டி இருக்கும். கன்ஃபார்ம் வாங்கிக்கலாம்.
ம்.
ஸோ இது வந்து ஒரு சூப்பர்பான ஆஃபர். இந்த ஆஃபர் எக்காரணம் மிஸ் பண்ணிக்காதீங்க. அதே மாதிரி நம்ம கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா Sanyo make in India, complete Indian recognised brand.
ஓகே. ம் ம்.
So இந்தியாவில் நம்ம தயாராகுது, உத்தரப்பிரதேசில் நம்ம தயாராகுது.
okay. ம் ம் ம்.
நம்ம ஹெட் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா நொய்டா அண்ட் ஹைதராபாத் நம்ம ஹெட் ஆஃபீஸ்.
ஓகே.
அண்ட் தமிழ்நாட்டில் திருப்பூர் அண்ட் கோயம்புத்தூர், ஈரோடு, சென்னை இந்த மாதிரி பிரான்ச்சஸ் நமக்கு இருக்குது. ஸோ அதே மாதிரி டெலிவரி பூரா நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம டெலிவரிஸ் கொடுத்துட்ருக்கோம்.
ம். ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம பிராண்ட் சானியோ வந்து பார்த்தீங்கன்னா completely certified, 100% certified.
ம். certificate.
So இந்த சர்டிஃபைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு MSME certified ஆகட்டும், உங்களுக்கு BA certified ஆகட்டும், இல்லை BW certified ஆகட்டும், அதே மாதிரி உங்களுக்கு ட்ரேட்மார்க் காப்பியாக இருக்கட்டும், எல்லா ரகமான காப்பீஸ் நம்ம கம்பெனிக்கு உண்டு.
ம் ம். எல்லாமே வச்சுருக்கீங்க.
ஸோ மார்க்கெட்டில் நீங்கள் எந்த கம்பெனி இருந்தாலும், நீங்கள் எந்த கம்பெனி இருக்கட்டும் தமிழ்நாட்டில், ஸோ அவங்ககிட்ட இந்த சர்டிஃபிகேட்ஸ் இருக்க கண்டிப்பாக இல்லைன்னா சொல்லுவாங்க.
ஓகே. ம்
நான் 100% நல்ல ஆர்குமெண்ட் பண்ண முடியும்.
ம்.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் ஒரு காப்பிரைட் நமக்கு வந்து ட்ரேட்மார்க்கில் காப்பிரைட், ட்ரேட்மார்க் வேறு, காப்பிரைட் வேறு.
ஓகே. ம். ஓகே.
காப்பிரைட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 50 வருஷம் இதோட வேலிடிட்டி, 50 இயர்ஸ்.
ஓகே.
அதே மாதிரி அது உங்களுக்கு BIS certified, so Bureau Indian standard certified, BW certified.
ம். okay.
BW certified means நம்ம டிவி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் ரேட்டிங் கண்டிப்பாக வரும் உங்களுக்கு.
ம். Okay.
BW means Bureau energy efficiency உங்களுக்கு இந்த சர்டிஃபைட், அந்த சர்டிஃபைட் நம்ம கம்பெனி சைன் கொண்டு.
ம் ம்.
ஸோ எல்லா ரகமான சர்டிஃபைட் நம்ம கம்பெனி கொண்டு.
ஓகே.
அதனால legalise company, quality company and 100% assurance warranty உள்ள கம்பெனி நம்ம கம்பெனி.
ம் ம். ஓகே.
ஸோ நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த 43 இன்ச்சஸ்லேயே உங்களுக்கு இன்னொரு மாடல் தரேன். 43 inches star smart, 43 inches smart star smart 2 GB 16 ஜிபியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர் தரேன் சார்.
ம் ம் ம்.
உங்களுக்கு 12 ஐட்டம்ஸ் ஃப்ரீ தரும். 12 Items, yes, absolute 12 items நம்ம ஃப்ரீ தரும்.
12 item. okay.
17,499 மட்டுமே.
என்னென்ன வருதுங்க சார்?
உங்களுக்கு அது கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அட்ராக்டிவான ஆஃபர், உங்களுக்கு Indian micro oven OTG oven கொடுக்குறோம் நம்ம.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவான ஸ்டெப்லைசர் தந்துருக்கும், ஒரு வாட்டர் கீசர் தந்திருக்கும், ஒரு அழகான ஒரு ஸ்மார்ட்டான ஒரு Smart water gun means இது வாஷ் பண்ணிக்கலாம்.
ம் ம். Okay. Bike, car wash பண்ணிக்கலாம்.
எஸ், காஷ் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார் ஆகட்டும் இல்லை டூ வீலர் ஆகட்டும் கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பராக வாஷ் பண்ணிக்கலாம்.
ம்.
அண்ட் வெளியில் நம்ம வந்து வாசல் நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம்.
ஓகே. ம். கிளீன் பண்றது.
ஏகப்பட்ட விஷயம் உங்களுக்கு ஒரே பக்கெட்டில் உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு வந்து இந்த கன் வந்து யூஸ் ஆகும்.
ம்.
இது ஸ்மார்ட் கன்.
ஓகே.
இது கண்டிப்பாக இது டபுள் பேட்டரியோட தரமும். ஸோ இது கூட உங்களுக்கு இதோட ஃப்ரீ வருது உங்களுக்கு.
ம்.
இது மேலே உங்களுக்கு ஒரு ஹேர் ட்ரையர், ஒரு ட்ரிம்மர், ஒரு வால் மவுண்ட் கிட், ஒரு இயர்பட்ஸ், ஒரு ஸ்மார்ட் வாட்ச், இந்த மாதிரி 12 ஐட்டம்ஸ் ஃப்ரீ வருது.
ஓகே. ம். ம்.
17,499 உங்களுக்கு 43 inches bezelless model star smart நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது எக்ஸ்க்ளூசிவ் ஆன் ஆஃபர், நல்ல பட்ஜெட்டாக இருக்குது, கண்டிப்பாக வாங்கிக்கோங்க.
ஓகே. ம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு மாடல் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு 32 inches smart TV, 32 inches Android smart TV bezelless model உங்களுக்கு நானோ ஸ்மார்ட் 2 GB 16 கொடுக்குறோம்.
ம். okay. ம்.
அது கூட உங்களுக்கு இந்த ஒரு டிஜே மியூசிக் ட்ராலி கொடுத்துருக்கோம் சார்.
ம்.
எக்ஸ்க்ளூசிவான ஐட்டம் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பீக்கர்ஸ் அண்ட் இன்பில்ட் இருக்கும் உங்களுக்கு.
Welcome to MC Music World. Bluetooth mode.
இதில் உங்களுக்கு ட்ராலி இருக்கும், மைக் சிஸ்டம் வரும் உங்களுக்கு.
ம்.
இந்த மைக் சிஸ்டம் கூட கண்டிப்பாக வரும் உங்களுக்கு. ஸோ இந்த மைக்கோட சேர்த்து உங்களுக்கு இந்த ஐட்டம் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும் உங்களுக்கு.
ஓகே.
சூப்பர்பான டிஜே பேட்டரி சிஸ்டம். ஸோ வீட்டில் வச்சுக்கலாம், ஒரு கோயிலில் வச்சுக்கலாம், ஒரு பார்ட்டி எடுத்துக்கலாம், ஒரு வெளியூருக்கு நம்ம வந்து ஒரு நல்ல டூருக்கு எடுத்துகிட்டு போகலாம்.
ம். ம். வெளிய கொண்டு போய்க்கலாம்.
ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எல்லா ரகமான ஒரு சப்ஜெக்ட் உங்களுக்கு யூஸ் ஆகும் உங்களுக்கு. சூப்பர்பான சவுண்ட் சிஸ்டம்.
ஓகே.
இந்த ஐட்டம் உங்களுக்கு அப்சல்யூட்லி ஃப்ரீ வருது.
ஆ.
இது இல்லாமல் ஒரு ஸ்மார்ட் வாட்சும் ஒரு இயர்பட்ஸும் ஃப்ரீ கொடுத்துருக்கோம்.
ஓகே. ம்.
ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 9,999 மட்டுமே.
அவ்வளோதான்.
9,999 ரூபாய்க்கு இந்த டிஜே சிஸ்டமோட உங்களுக்கு 32 இன்ச் ஸ்மார்ட் டிவி அப்சல்யூட்லி நம்ம ஃப்ரீயாக கொடுத்துறோம்.
ம். ஃப்ரீயா குடுத்துர்றீங்க.
ஸோ உங்களுக்கு இல்லை சார் எனக்கு இந்த ஆஃபர்லாம் வேணாம், எனக்கு வெறும் டிவி மட்டும் கொடுக்கணும், உங்களுக்கு 7999க்கு நம்ம கொடுத்துருவோம்.
ஓகே.
7999க்கு இந்த ஸ்மார்ட் வாட்சும் இந்த இயர்பட்ஸும் வந்துடும் உங்களுக்கு 7999 மட்டும் தான்.
ம். 7999.
எஸ், இந்த அப்படி ஆஃபர் வாங்கிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 43 இன்ச்சஸில் இன்னொரு சூப்பர் மாடல் தரேன் உங்களுக்கு.
ஓகே. ம். ம்.
43 inches completely bezelless model Android nano சிஸ்டமில் 2 GB 16 GB இன்னொரு மாடல் நம்ம கொடுத்துருக்கோம்.
ம். ஓகே.
இதுக்காக ஒரு ஆஃபர் பார்த்தீங்கன்னா இந்த கம்ப்ளீட்லி இந்த அப்சல்யூட்லி இந்த பேட்டரி கார்.
ம்.
ஸோ இந்த குழந்தை செல்வங்களுக்காக இந்த ஐட்டம்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம்.
ம். ஓகே.
சூப்பர்பான ஐட்டம் நீங்கள் பார்க்கலாம். இப்போ நீங்கள் இந்த ஐட்டம் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸாக இருக்குன்னா நீங்கள் பார்க்கலாம்.
ம். ஆ. ஸோ இங்க பாருங்க. ஸோ லைட்டு.
ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஐட்டம் கூட ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு யூஸ்ஃபுல் ஐட்டம்.
ம்.
ஸோ இந்த ஐட்டம் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துருக்கோம் உங்களுக்கு.
ஓகே. ம்.
43 inches bezelless model nano smart டிவியோட 19,499க்கு உங்களுக்கு இந்த ஆஃபர் கொடுத்துருக்கோம்.
ஓகே.
19,499 ரூபாய்க்கு இந்த ஐட்டம் கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கலாம்.
ம்.
இதில் வந்து உங்களுக்கு பெண் குழந்தைங்களுக்காக நம்ம வந்து ஸ்கூட்டி கொடுத்துருக்கோம்.
ஓகே.
கிட்டத்தட்ட 4-5 மாடல்ஸ் இருக்குது.
ம். ஓகே.
நீங்கள் எந்த மாடலும் செலக்ட் பண்ணி கண்டிப்பாக வாங்கிக்கலாம் நம்ம வந்து.
வாங்கிக்கலாம். ஓகேங்க சார்.
எஸ், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 43 இன்ச்சஸில் நம்மகிட்ட கூகுள் டிவி இருக்குது.
ம்.
43 inches completely Bluetooth with Google TV with smart voice remote வரும் உங்களுக்கு.
ம். Okay.
Play Store, App Store, App TV, Netflix, Amazon Prime, Hotstar, Voot, Zee5 எல்லாமே கண்டிப்பாக வரும். ஸோ இந்த மாடல் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அப்சல்யூட்லி இந்த வந்து உங்களுக்கு இந்த home theatre means sound bar வந்து நம்ம ஃப்ரீ கொடுத்துருக்கோம்.
ம். Sound bar.
சினி பார் 200 ஒரு எக்ஸ்க்ளூசிவான சவுண்ட் சிஸ்டம்.
Okay.
இந்த சவுண்ட் பார் அப்சல்யூட்லி ஃப்ரீ வந்துடும்.
ம்.
அது கூட உங்களுக்கு ஒரு ஸ்மார்ட் வாட்சும் ப்ளஸ் ஒரு இயர்பட்ஸும் ஃப்ரீ வந்துடும் உங்களுக்கு.
ஓகே. ஃப்ரீ குடுத்துர்றீங்க.
அப்சல்யூட்லி ஒரு சூப்பர்வான ப்ரைஸ் வரும்.
ஓகே.
19,500 ருபீஸ் மட்டுமே.
அவ்வளோதான்.
19,500 ருபீஸ்க்கு இந்த ப்ரைஸ் வந்துடும். ஸோ 43 இன்ச்சஸ் கூகுள் டிவியோட உங்களுக்கு இந்த சவுண்ட் பாரும் ப்ளஸ் இந்த ஸ்மார்ட் வாட்சும் இந்த இயர்பட்ஸ் கண்டிப்பாக வாங்கிக்கலாம்.
ம். ஃப்ரீயா குடுத்துர்றீங்க.
ஸோ இப்போ நீங்கள் பார்த்த மாடல் எல்லா மாடலுமே எக்ஸ்க்ளூசிவான மாடல்.
ம். ம்.
இப்போ இன்னொரு ஆஃபர் சார், நல்ல ஆஃபர் கொடுத்துருக்கேன்.
ஓகே. ம்.
இந்த ஆஃபர் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 43 inches bezelless model smart நானோட சேர்த்து உங்களுக்கு ஃப்ரிட்ஜோட சேர்த்து வாஷிங் மிஷின் காம்போ கூட இருக்கு.
ம். ஓகே. இந்த காம்போவா?
Yes, washing machine combo இருக்கு.
okay. TV வாங்கினா வாஷிங் மிஷினே ஃப்ரீயாக கொடுத்துட்றீங்க.
Absolutely, means TV, fridge and washing machine.
okay. ஓ, மூணுமே சேர்த்து.
ட்ரையாங்கிளில் வருது உங்களுக்கு.
ஆ.
ட்ரையாங்கிளில் வருது.
ஓகே.
29,999 ரூபா, 29,999க்கு உங்களுக்கு இந்த triangle combo offer வாங்கிக்கலாம்.
ஆ. TV, Fridge, washing machine இந்த மூணு எடுத்துக்கலாம்.
S, இந்த மூணு ஆஃபர் வாங்கிக்கலாம். இல்லை சார் எனக்கு ஃப்ரிட்ஜ் வேணாம், வேறு வாஷிங் மிஷின் மட்டும் கொடுங்கன்னா 19,999.
ஓகே. ம். அவ்வளோதான்.
எஸ், 43 இன்ச் விட உங்களுக்கு இந்த வாஷிங் மிஷின் கண்டிப்பாக எடுத்துக்கலாம்.
ஓகே. ஓகே.
அதே மாதிரி உங்களுக்கு 32 இன்ச்சோட உங்களுக்கு ஒரு காம்போ இருக்குது.
Okay.
32 inch along with washing machine உங்களுக்கு 14,400 rupees.
ம். அவ்வளோதான்.
14,400 ரூபாய்க்கு உங்களுக்கு 32 ஸ்மார்ட் டிவியும் ப்ளஸ் இந்த 7 kgs washing மிஷினும் கண்டிப்பாக நீங்கள் ஃப்ரீ எடுத்துக்கலாம்.
ஓகே.
14,400 rupees மட்டுமே. ஸோ இந்த ஆஃபர் நல்ல ஆஃபர்.
ஓகே.
கண்டிப்பாக இந்த எல்லா ஆஃபருமே இந்த ஒரு சூப்பர்பான ஆஃபர். இல்லை ஸ்மால் சைஸ் வேணால் ஸ்மால் சைஸ் நம்மகிட்ட இருக்குது.
ம். ம்.
உங்களுக்கு 21 இன்ச் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 3500 rupees வரும்.
ம்.
24 எடுத்தால் உங்களுக்கு 4999 வரும்.
ம்.
50 இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா 50 inches Android smart TV 4K ultra வச்சு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சவுண்ட் பார் ஃப்ரீ ஆஃபர் வந்து உங்களுக்கு 24,999 மட்டுமே, include with sound bar.
ம்.
So 55ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மகிட்ட மாடல்ஸ் இருக்குது, 55 and 65. So 55ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பர்பான ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஆஃபர் கொடுத்துருக்கேன்.
ம்.
இந்த வாஷிங் மிஷின் கண்டிப்பாக ஃப்ரீ எடுத்துக்கலாம். ஆண்ட்ராய்ட் 4K, Android 4K இந்த வாஷிங் மிஷின் ஃப்ரீ எடுத்துக்கலாம்.
ஓகே.
36,000 ரூபா மட்டுமே, 36,000 மட்டுமே.
36 ரூபா தான்.
இந்த வாஷிங் மிஷினோட சேர்த்து இந்த இண்டக்ஷன் ஸ்டவ் ஃப்ரீ வந்துடும், இந்த கெட்டலும் ஃப்ரீ வந்துடும், இந்த ஸ்டெப்லைசரும் ஃப்ரீ வந்துடும், வால் மவுண்ட்டும் ஃப்ரீ வந்துடும்.
ஓகே. ம். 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 ஓகே. என்ன சார் இவ்வளோ ஃப்ரீயா?
எஸ், 30,000 ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய TV, big size screen TV, 55 Android 4K கொடுத்துட்டு இருக்கோம்.
Okay. Ah. Okay.
கண்டிப்பாக இந்த ஆஃபர் மிஸ் பண்ணிக்காதீங்க. நல்ல Offer தந்துருக்கு.
Okay.
65ல 4K ultra இருக்குது. 65 inches 4K ultra HD with voice remote, 2 GB 16 GB. இதோட பிரைஸ் 45,000 சார், 45,000 ரூபா.
Okay.
45,000 ரூபாய்க்கு இந்த வாஷிங் மிஷின் மட்டும் கண்டிப்பாக ஃப்ரீ வாங்கிக்கலாம்.
Okay. ஓகேங்க sir.
Absolutely 65 inches TV.
Okay.
So உங்களுக்கு 55, 65, 75 எல்லா சைஸுமே நம்மகிட்ட இருக்குது.
ம்.
85 கூட நம்மகிட்ட இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ நம்ம இருக்கிற எல்லா மாடலுமே சூப்பர் மாடல் இந்த வாட்டி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த 2025 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் ஆஃபர் கொடுத்துருக்கோம். நம்ம திருப்பூர் கோயம்புத்தூர்ல கண்டிப்பாக நீங்கள் விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை வெளியூர் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ஆர்டர் பண்ணி நீங்கள் டெலிவரி வாங்கிக்கலாம். உங்களுக்கு 3 to 4 டேஸ்க்கு டெலிவரி வந்து உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷனில் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி பொருள் வந்து உங்கள்கிட்ட வர்ற வரைக்கும் உங்களுக்கு எந்த விதமான டேமேஜ் ஆனாலும் பீஸ் டு பீஸ் ரீப்ளேஸ்மெண்ட் தருவோம். அந்த மாதிரி வாரண்டி நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் நம்ம டிஸ்பிளேல நம்பர் இருக்கும், கண்டிப்பாக கட்டாயமாக நீங்கள் கால் பண்ணி நீங்கள் விசிட் பண்ணி கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஓகே. ஸோ இதுக்கு மேலே என்னங்க வேணும்? எஸ்என்சி மார்க்கெட்டிங் எப்போ பார்த்தாலும் ஆஃபர் கொடுப்பாங்க. இந்த டைம் வந்து ஸ்பெஷல் ஆஃபராக கொடுத்துருக்காங்க. புது வருஷம் புது ஆஃபர், சரிங்களா? மிஸ் பண்ணிடாதீங்க, சீக்கிரம் வந்து வாங்கிக்கோங்க. ஸோ என்னோட இமே பண்ண Tamil Vlogger. By.